கொழும்பு போக தான் இருக்கும்.
போகிறதுக்கே ஆட்டோவுக்கே ஒரு 2500 ரூபா செலவழிச்சு நாங்கள் போயிட்டு வரோம்.
ம் ம் நமக்கு பிடிச்சது தானேங்க நம்ம செய்யலாம்.
எடுத்தீங்க எப்பவுமே நாளைக்கு தந்துட்டு போனாலும் அதே 1000 ரூபா தான்.
ஆ ஆ அண்ணா எங்கே குளிக்கலுமா? வியூ பார்த்தா எப்படி இருக்குன்னு. இந்த பஸ் 10ஓட நின்ட்டீங்களா? போகிறேன் இங்கிட்டாலே நேராக போவோமா? இப்படி போயிட்டாங்க. 8:20 டைம் விட்டுட்டு போகுது நம்மளை.
Welcome to Beenz Rider. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு சொன்னால் சரியாக Maskaliya Gartmore water ஃபால்ஸுங்கிற ஒரு இடத்துல தான் இருக்கிறேன். ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு இடம்னு சொல்லி இதை சொல்லலாம். போன வீடியோ கொழும்புல சீப்பஸ்ட் மார்க்கெட் பெட்டாவிலிருந்து அப்படியோ பெட்டாவில் இருக்கிற ரெட் மஸ்ஜிதையும் நான் போன வீடியோவில் போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதாக்கள் மேலுக்கு லிங்க் போடுறேன், அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோ போய் பாருங்கள். அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு நான் அங்கேருந்து கோட்டை ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பதுளைக்கு போகிற நைட் ட்ரெயினில் தான் ஏறி இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். இப்படி வந்தேன், இந்த மாதிரி வந்தேன், இந்த மாதிரியான விஷயங்களில் சவால்கள் எதிர்கொண்டேங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக போடிக்கிறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இப்போ டைம் சரியாக 8:30. நான் கொழும்புலேருந்து வெளியாகி போயிட்டு இருக்கிறேன். ஸோ ஹட்டனில் தான் போய் ரீச் ஆகி இறங்குவேன். ஹட்டன்லேருந்து தான் மஸ்கெலியாவுக்கு போகணும். ஹட்டன் வந்து சேர்ந்துட்டோம். சரியான கூல், 2:47 டைம். ஸோ பாப்போம் வெளியே போயிட்டு மஸ்கெலியாவுக்கு போகிறதுக்கு பஸ் இருக்கான்னு சொல்லி.
ஹட்டன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். முன்னுக்கு பஸ் கிடக்கு. வேட்மோர் போகிறேன்னு சொன்னால் Maskaliya போயிட்டு தான் போகணும். பாப்போம். டவுனுக்குள்ளே நிற்கிறேன். எங்கே நம்மளோட பஸ்ஸை காணோம். Gartmore பஸ்ஸை காணோம். பாப்பா நம்ம பஸ் வந்துட்டுச்சு. டைம் சரியா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் சரியா போஸ்ட் ஆஃபீஸ் ரோட்டில் நிற்கிறேன், Maskaliya டவுனில். ஸோ அதே மாதிரி சரியாக 7:30 போல் பஸ் வந்துட்டு யாருமே இல்லை, நான் மாத்திரம்தான் இருக்கேன்.
ஓகே, இப்போ நான் பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறேன். சரியா 7:30க்கு பஸ் எடுத்தாங்க. Maskaliya டு காட்மோர் பஸ்ஸில் தான் போயிட்டு இருக்கிறேன். சரியாக மஸ்கலியாவுக்கு வந்து சேர்றப்போ 4 மணி ஆயிடுச்சு. ஸோ 4 மணிலேருந்து 7:30 வரைக்கும் எந்த ஒரு பஸ்ஸுமே இல்லை காட்மோர் வாரத்துக்கு. ஸோ அந்த நைட்டில் நான் எங்கே இருந்தேன், எப்படி பிரச்சனைகளை எதிர்கொண்டேங்கிறத பின்னுக்கு நான் சொல்லுறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மற்றொரு விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த போகிற பாதை இருக்குது தானே, ஒரு சின்ன ஒரு பாதை தான், ஆனால் ரெண்டு பக்கமுமே தேயிலை தோட்டம். ஸோ வேறு லெவலில் இருக்கு ரோட்டு. ஸோ அந்த ரோட்டை நான் அப்படியோ காட்டிட்டு வாரேன். முன்னுக்கு பாருங்கள், அந்த பஸ் எல்லாம் ஓவர்டேக் பண்ணி எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம் இந்த ரோட்டில். ஏன்னு சொன்னால் சின்ன ஒரு பாதை தான் இது, ஆனால் ரோட் வேறு லெவலில் இருக்கு, அந்தளவுக்கு அழகாக இருக்கு.
ஸோ இந்த ரோட்டை நான் ஃபுல்லாக காட்டிகிட்டே வரேன், நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வாங்க. எதுவும் முக்கியமான இடங்கள் வந்தால் நான் உங்களுக்கு நோட் பண்ணுறேன். ஓகே வாங்க. இந்த ரோட்டில் போகிறப்போ உங்களுக்கு சிவனொளி பாதமலையை பார்க்கலும், அடம்ஸ் பீக்கை பார்க்கலும், அந்த சென்டரில் இருக்கிற அந்த கூராய்க்கிறது தான் சிவனொளி பாதமலை. உங்களுக்கு பார்க்கலும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும்.
கொழுந்து பறிக்க போகிறாங்க. 8:20 டைம் விட்டுட்டு போகுது நம்மளை. சரியா நம்ம ஹட்டன்லேருந்து Maskaliya வந்தோம். மஸ்கெலியாவில் இருந்து டவுனில் 7:30க்கு பஸ் இருக்கிற ஃபஸ்ட் பஸ் காலையில். இந்த பஸ் எடுத்துகிட்டு 1 ஹவருக்குள்ளே வந்து சேர்ந்தேன், ஒரு 40 நிமிஷம். ஹட்டன் இருந்து Maskaliya வந்த டைம் வந்து சரியாக 4 மணிக்கும். 4 மணிலேருந்து 7:30 வரைக்கும் எந்த ஒரு பஸ்ஸுமே இல்லை. நான் அங்கே ஒரு இடத்துல தங்கிட்டு சொண்டிக்கு அங்கே போய் தங்கிட்டு அப்புறமா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு 30 போல் தான் நான் இந்த பஸ்ஸுக்கு வந்தேன். ஆனால் உண்மையிலேயே மஸ்கேலியாவில் இருக்கிற மக்கள், நான் 2-3 பேரோட பேசினேன். நான் உண்மையிலேயே பொறுமையாக அன்பாக இறக்கமாக நல்லாவே பேசுகிறாங்க மக்கள். அந்த இடத்துல அந்த இருக்கு பஸ். ஸோ அந்த இடத்துலேருந்து நான் அப்படியே நடந்து வரேன். உள்ளுக்கு கொஞ்சம் தூரம் நடந்து போகணும், போய் பார்ப்போம் எப்படி இருக்கு Gartmore falls.
Waterfalls பார்க்க எதால போகிற? நேராக போவா? இப்படியே போவா?
இதுல போகலாம்.
இப்படி போயிட்டு அங்கிட்டு போகணுமா?
அப்படியே போகலாம். இந்த ரோட்டோட போகலாம். அங்கிட்டு போயிட்டு அங்க ஒரு கேட் இருக்கும், அதை தாண்டி போனா ஓகே. இப்படியே போகலாம்.
இப்படியும் போகலாமே. வரவா அப்ப? நன்றி.
வழியிலே மக்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த சைடில் ஃபுல்லாக தமிழ் பேசுகிற தமிழ் மக்கள்லாம் இருக்காங்க.
தம்பி வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க எதால போகிறேன்? எங்கிட்டாலே நேராக போவோமா? வரவா? தம்பி என்ன செய்றீங்க?
பிள்ளை என்ன மாட்டுக்கு.
என்னத்துக்கு புள்ளா இருக்கீங்க? மாடு வளர்க்குறீங்களா?
ஓ,
ஆ, எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு 18.
18? 7 வேலை படித்து முடிச்சிட்டீங்களா?
இல்லை, நான் பெண்ணோட நின்றாச்சு.
10ஓட நின்ட்டீங்களா? ஏன் படிக்கல?
ஸ்கூல் போகவே பிடிக்கலையா? ஆ இங்கே ஆ ரைட்டா, இந்தால போகணும். துருவா போய்த்துறப்படா. ஆ பழைய பஸ் ஒன்று கிடக்கு. இருங்க வாரேன், போயிட்டு வா. ஓ இந்த பஸ் எப்படி பஸ்? ஓ என்ன கூட வருவாங்களா? யார் போனாலும் வருவாங்களா வாங்க. அம்மா ஐயாப்பா, பைக்கில் வந்த மனுஷனா அந்த பஸ்ஸுக்கு அந்த பக்கமாக பைக்கை பார்க் பண்ணி வச்சுட்டு இந்த சைடில் நடந்து தான் போகணும். உனக்கு பின்னுக்கு ரெண்டு பேர் வராங்க. வந்துட்டோம் மக்களே. ஐயோ வேற லெவல், வேற லெவல். இந்த முன்னுக்கு போயிட்டு பார்ப்போம். கடையெல்லாம் இருக்கிற போல எல்லாம் மூடிக்கு. வேற லெவலா? வாவ், வேற லெவல், வேற லெவல். ஐயோ ஐயையோ, ஓஹோ, ஆஹா, அம்மா, வாவ், எப்படி தட்டு தட்டா இருக்கிற. அந்த இடத்துல கேம்பிங் பண்ணி இருக்கிறாங்க ஆட்கள், பார்த்தீங்களா? ஃபுல் வியூ வந்துட்டு கொஞ்சம் முன்னுக்கு போனால் பார்க்கலும் போல. பார்ப்போம், இந்த பக்கமாக பார்த்து தான் போகணும். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், இதில் வந்து ட்ரோன் வியூ பார்த்தா எப்படி இருக்குன்னு. நம்மள்ட்ட தானே ட்ரோன் இல்லை, அப்போ எப்படிங்க ட்ரோன் வியூ காட்டுறேன் நான்? இது காட்மோர் அப் வியூ.
டவுன் வியூ கீழே இருக்கு. அங்கே கேமிங்கெல்லாம் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த இதுக்கு போகணும். அதே மாதிரி இதுக்கு அப்புறமா இதுக்கு அந்த பக்கமாக இன்னொரு வாட்டர் ஃபால்ஸ் வந்து இருக்குது. அது மொராய் ஃபால்ஸ்ன்னு சொல்லி இருக்குது. இது ரெண்டுமே, இந்த ரெண்டு வாட்டர் ஃபால்ஸும் இதில் வந்து விழுவுது. இந்த நீர்த்தேக்கத்தில் தான் விழுகுது. இந்த நீர்த்தேக்கம் வந்துட்டு மஸ்கெலியாவில் இருக்கிற மௌசாக்கல நீர்த்தேக்கம்ங்கிற நீர்த்தேக்கம் தான் இது. அண்ணா எங்கே குளிக்கலுமா?
ஆ கொடுக்குறோம். என்ன
அட்டைக்கிறா இருக்குமா?
அட்டை இருக்கும், தண்ணியில் இருக்காது.
குளிக்கும். ஆ அட்டைக்காதான் பாப்போம், குளிச்சு பாப்போம்.
இப்போ மழை நாள் இருக்கும், மற்றபடி அட்டை இருக்காது.
மற்றபடி
இது நம்ம ஊருக்கு இல்லை இல்லை,
வீடியோ எடுக்கும் பிரச்சனை இல்லையா? நீங்கள் இதே ஊர், அவங்களோட ஊர், நம்மளோட ஊர்.
இது நம்மளே ஊர்
இன்னும் நிறைய பேர் வருவாங்களா ஆக்கள்?
ரொம்ப க்ரௌடு வரும்.
செம்ம க்ரௌட் வருமே.
கேம்பிங் அடிச்சாங்களாம்,
கேம்பிங் எங்கே அடிக்கலாம்ண்ணா?
இங்கே அடிப்பாங்க, இங்கே அடிப்பாங்க, இங்கே அங்கே அடிப்பாங்க. டென்த்தில் நமக்கு
ஆ ஆ டென்ட் உங்கள்கிட்ட இருக்கிறா? இப்போ நாங்கள் ரெண்டுக்கு எடுக்கலும்.
ஓ எடுக்க ரெண்டு பாபிக்கு ஸ்டாண்ட்
ஆ எப்படி ரெண்டு எப்படி எப்படி எவ்வளோ
1000 ரூபா
ஒரு நாளைக்கு? நைட்டு ஒரு நைட்டுக்கு 1000.
ஒரு நைட் அப்படின்ட்டுல.
ஆ
இன்னைக்கு நீங்கள் எடுத்துட்டு நைட்டு இப்போ இந்த டைமுக்கு எடுத்தீங்கன்னா எப்பவுமே நாளைக்கு தந்துட்டு போனாலும் அதே 1000 ரூபா தான்.
ஆ 1000 ரூபா தான்.
நாளை மறுநாள் ஆகுனா இன்னும் 1000 ரூபா வரும்.
1000 ரெண்டு நாளுண்டா 2000, ஒரு நாளுண்டா 1000,
ஓகே, இப்படியுமே இன்னைக்கு டபுள் ஆயிரும். இன்னைக்கு எடுத்தாலும் நாளைக்கு தந்தாலும் டபுள் 2 நாள் ஆயிருங்க.
டபுள் 1000. ரெண்டு நாள் 1000.
அப்போயே வந்து 1000 ரூபா தான் எடுப்போம்.
1000 ரூபா தான் எடுப்பீங்க.
நாலாண்டைக்கு தந்தீங்கன்னு சொன்னால் 2000 ரூபா.
2000 ரூபா எடுப்பீங்க. அப்போ டென்டெல்லாம் இங்கே விற்கிறேன் உங்கள்கிட்ட.
ஓ எல்லாமே இருக்குது, சாமான் இருக்குது, பாபிக்யூ ஸ்டாண்ட்லேருந்து எல்லா சாமான் இருக்குது.
எல்லாம் விற்கிறேன், எல்லா சாமானும் விற்கிறேன்.
10 15 பேர் வந்தாலும் 15 பேருக்கு கவராம மாதிரி அவ்வளோ சாமான்.
என்ன குழு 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 Maskaliya.
குளத்துலாண்ணா?
ஓ,
இதே குளத்துல தண்ணி வற்றின உடனே அந்த கோயில் தெரியும்.
கோயில் தெரியும்.
அந்த டைம் நீங்கள் பூஜை பண்ணுவீங்க.
ஓ, அந்த கோயிலை காங்க தான் வர மாதம் சித்திரைக்கு எல்லாம் போகலாம் வரலாம்.
இப்போ அந்த வார மாதம் காணும்.
நல்ல வெயில் காலத்துக்கு மட்டும் அந்த கோயிலுக்கு போகலாம்.
இருக்கும். அதுக்கப்புறமா அது எத்தனை மாதம்?
அதுக்கப்புறம் தண்ணி நிறைஞ்சிடும். அது 7ஆம்.
7ஆம் மாதம். கேம்பிங் பண்ணி இருக்கணும். ஃபுட்டெல்லாம் ஏற்பாடு செய்வீங்களா? அரேஞ்ச் பண்ணுவீங்களா?
ஓ ஓ
எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. இவங்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த இடத்த வந்து என்ஜாய் பண்ணிடும். சாயம் அடிப்பம்.
தொடர்ந்து உடச்சு தள்ளிடும் கிளாஸ் கட்டெல்லாம் வைக்கல.
குரங்கு இங்கே நின்றுச்சே அந்த மரத்துல. இது ரொட்டி என்ன? அது வடை. வடை நீங்கள் போடுங்க சீனி, பிரச்சனை இல்லை. சாயமெல்லாம் ஊற்றியே வச்சுக்கிறீங்க.
ஓ கேட்கல. மற்ற டீ இது ஊத்துறா இருந்தால் சுட வச்சிருவோம்.
ஆ
நீ அவசர சுட சுட மழை டைமில் ஒன்றும் செய்யலாதே.
ஆ தூள் நல்லா டேஸ்ட் ஆகிக்கு. அவங்களே கொடுக்காங்களாம் அந்த ஃபேக்டரியிலேருந்து ஒவ்வொரு பேக்கெட் கொடுப்பாங்களாம்.
கேட்பாங்க தானே, ஒரு இடியாப்பம் கேட்பாங்க, இல்லாட்டி ஒரு இட்லி தோசை கேட்பாங்க, பகலைக்கு சோறு டீ எல்லாம் கொடுத்து பிளேன் எல்லாம் கொடுத்து நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு 3 நேரமும் சாப்பாடு டீ எல்லாம் கொடுத்து 1300 ரூபா போகுது.
ஆ ஆ ம் ம் ம்
டவுனுக்கே போகணும்னா 15 கிலோமீட்டர் போகணும், 13 கிலோமீட்டர் போகணும்.
பாப்பா நீங்கள் டவுனுக்கு போகணுன்னா அங்கே போகணும். ஆ ம்
அதுக்கு போகிறதுக்கே ஆட்டோவுக்கே ஒரு 2500 ரூபா செலவழிச்சு நாங்கள் போயிட்டு வரோம்.
ம் ம்
எல்லாத்தையும் சமாளிச்சு பழகிட்டோம்.
பழைய
இங்கே இருந்து பழகிட்டோம். சண்டை சரவோ அதெல்லாம் எங்களுக்கு இல்லை.
இல்லை.
நாங்கள் வந்து அந்த காலத்துலேருந்து ஒரே மாதிரி யார் வந்தாலும் ஐயோனாலும் எந்த இது வந்தாலும் செஞ்சு அனுப்புவோம்.
ம் இல்லை.
இந்த திருட்டு வேலை, திருமால் வேலை, அந்த இதெல்லாம் இங்கே எங்கேயுமே கிடையாது.
ம்
அந்த மாதிரி இது வரைக்கும் நாங்கள் 4 வருஷமாக இங்கே இருக்கிறோம். அது எதுவுமே பிரச்சனை வந்தது இல்லை.
இல்லை.
அதுதான் உண்மை எங்களுக்கு.
அப்படி நினைச்சேன். சரி அண்ணா, சரி அண்ணா, ரொம்ப நன்றி. அவங்கள சந்திச்சையில். சரி அண்ணா, நான் போகிறேன். நான் நீங்கள் போனால் இனி பஸ் எடுத்துட்டு பஸ் எத்தனை இருக்கிறீங்க அண்ணா?
பஸ்ஸு உங்களுக்கு 10:45 இருக்குது பஸ்.
10:45.
11:10, 12:10 அந்த மாதிரி தான் வாரத்துக்கு.
ஆ ஆ ஆ அப்போ 1 ஹவருக்கு ஒருக்கா பஸ் நிற்கிறேன்.
ஓ, காலை டைமில் மட்டும் வாகனம் கூட பஸ் இல்லாத சுற்றி காலையில் 7:30 மணிக்கு இங்கேருந்து பஸ் எடுப்பாங்க. அங்கேருந்து போயிட்டு வர பஸ் வந்து தான் 10:10 எடுப்பாங்க பஸ் தெரியாது. அந்த ஒரு பஸ்ஸில் தான் வரணும் நாங்கள் போயிட்டு.
ஆ ஆ லாஸ்ட் பஸ் எத்தனை இருக்கண்ணா?
இங்கேருந்து போகிறதுக்கா? இங்கேருந்து போகிறதுக்கு சரியாக 5 மணிக்கு சீட்டுக்கு போகிறதுக்கு 4 மணிக்கு ப்ரைவேட் பஸ்.
இங்கேருந்து போகிறது 5 மணியோட காட்டு அங்கேருந்து வாரத்துக்கு.
அங்கேருந்து 7 மணி வரைக்கும் இருக்குது வாரத்துக்கு.
ஆனால் அண்ணன் சொன்னார், இந்த வெள்ளை டைம்லாம் தண்ணி அந்த ஒசரத்துக்கு வருமா?
ஓ, வரும் வரும்.
அது 7ஆம் மாதம் 9ஆம் மாதம் அந்த டைமில் ஒரு நாள் ஒரு கிழமையில தான் அடிக்கும்.
அவசரத்துக்கு. ஆ ஆ வராது.
அது மட்டும்தான் வரும், அப்புறம் வராது. அப்புறம் கீழே மட்டும்தான்.
அந்த தண்ணி 7ஆம் மாதம் மட்டும் வர போடா, அடுத்த எந்த டைம்லேயும் வரையில.
அந்த 7ஆம் மாதம் வரக்கூடாது. ஓ டைமும் வரலாம்.
ஓகே காய்ஸ், இந்த இடத்துல மிச்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அந்த அண்ணனோட பேசிட்டு அதுக்கப்புறமா சின்ன ஒரு குளியலொன்று போட்டுட்டு வெளியாகி போயிட்டு இருக்கிறேன். ஹோப்ஃபுல்லி பஸ் இருக்குமென்னு சொல்லி நம்புகிறேன். உங்களோட பேர் என்ன? ருக்ஷானா. உங்களோட பேர் என்ன? இருபா. நீங்கள் எல்லோரும் இங்கே தானே ஸ்கூலுக்கு போகிறா? படித்து முடிஞ்சால் ஸ்கூலுக்கு போகிறா நிற்கிறீங்க. உங்களுக்கு படிக்க விருப்பம் இல்லையா? ஏன் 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 சொல்லுங்களேன்.
கொழும்பு.
கொழும்பு போக தான் இருப்போம், உழைக்கிறது தான் விருப்பம், படிக்கலாம் வேலை இல்லை. எவ்வளோ வேலை வர படித்தா எவ்வளோ ரிசல்ட் என்ன?
6.
உங்களுக்கு என்ன ஐடியா? படிக்கிற ஐடியாவா வேலை செய்கிற ஐடியாவா? ஐடியா படிக்கிற ஐடியா. நல்லா படிக்கணும் சரியா? படிக்கிற மக்களுடைய அந்த கஷ்டம். நம்ம போயிட்டு பார்ப்போம் பஸ் இருக்கான்னு சொல்லி. பஸ் இருந்தால் பஸ் ஏறிட்டு மஸ்கெலியாவில் போயிட்டு டிசைட் பண்ணுவோம் எங்கே போகிறோன்னு சொல்லி. அதுக்கு முதல்ல இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்போ நீங்கள் மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் மாருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக்குகளை தட்டி விட்டுங்க. நமக்கு பிடிச்சே தானேங்க நம்ம செய்யலாம். பாய்.